Welcome to Soundarya Vlogs.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Egg Masala, முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வேக வச்சு தான் பண்ண போகிறோம் Egg Masala, எக் முட்டைக்கறி. ஸோ வந்து ஃபஸ்ட்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் முட்டையெல்லாம் வேக வச்சு எடுத்துட்டேன். அந்த முட்டையை என்ன பண்ணலான்னா இப்படி கீறி விட்டுக்கலாம், உள்ள மசாலா இறங்கிறதுக்காக. இப்படி கட் பண்ணாமல் சும்மா கட் பண்ண மாதிரி மேலாப்பில் இது பண்ணிக்கலாம். எல்லா முட்டையிலையும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது எல்லா முட்டையும் நல்லா கீறி விட்டுட்டேன். இப்போ நம்ம வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் Egg Masala. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது எண்ணெய் சேர்த்ததில் வந்து நம்ம கீறி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சும்மா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலாவில் தான் உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து கொஞ்சோண்டு இந்த முட்டையில் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். சும்மா ஒரு பிஞ்ச் சேர்த்தா போதும். அதுலேயே வந்து சும்மா ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து லைட்டாக கிண்டி விடலாம். நம்ம உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தோம்ல, அதனால லைட்டாக வதக்கி விடலாம். இப்போது முட்டையை எடுத்துடலாம். இது வேக வச்ச முட்டைங்கிறதுனால வந்து நம்ம லைட்டாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ எடுத்துடலாம் தனியாக. இப்போது அதுலேயே இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதுலேயே இருக்குது, கொஞ்சமாக சும்மா லைட்டாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா வதக்கலாம். சும்மா இது ஒரு 2 நிமிஷம் ஃபஸ்ட்டு வதங்கட்டும். அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு போடணும். இப்போது இது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் மலை பூண்டு வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். மலை பூண்டுங்கிறதுனால நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் ரெண்டு ரெண்டாக. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நம்ம சுண்டு விரல் சைஸ் வந்து ஒன்று பெருசு எடுத்திருக்கேன். இப்போது அதுலேயே வந்து 5 பச்சை மிளகாய் எடுத்து அதை இப்படி உடச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் பெப்பர் பவுடர் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. ஸோ வந்து பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போது இதை வதக்கி விடலாம்.
இப்போது இது நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை வந்து நான் ஒரு கட்டில் வந்து கா கட்டு சேர்த்துருக்கேன். இப்போது கொத்தமல்லி இலை போட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ வெங்காயம் நல்லா அப்படியே வதங்கிடுச்சு. ஸோ வந்து கொத்தமல்லி இலை போட்டால் வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். கொத்தமல்லி வந்து டக்குன்னு வதங்கிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போது கொத்தமல்லி இலையும் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்து மிக்சியில் அரைக்கணும். ஸோ இது ஆறட்டும் நல்லா ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம வதக்கி வச்ச நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா பண்ணிடலாம், Egg Masala. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதே பேன் தான் நான் வதக்குன அதே பேன் தான் வச்சுருக்கேன். இப்போது பேன் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் குழம்புக்கு தொட்டுக்கைக்கு சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்லாம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். அதோடய வந்து 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து பச்சை மிளகாய் வந்து நான் பழுத்ததாக வந்து அதை கிள்ளி சேர்த்துருக்கேன். எதுக்காக வந்து பச்சை மிளகாய் வந்து நான் பழுத்தது சேர்த்துருக்கேன்னா வந்து நம்ம மசாலா அரைச்சதும் வந்து க்ரீன் கலரில் அரைச்சிருக்கோம். பச்சை மிளகாய் வந்து தெரியாதுன்னு நான் பழுத்தது சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட பழுத்த பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா வந்து பச்சை மிளகாய் வந்து நீங்கள் முழுசாவே அப்படியே சேர்த்துக்கலாம், பச்சையாக இருக்க பச்சை மிளகாவை. இப்போது அதுலேயே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும் வெங்காயம். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு வந்து இப்போ மசாலா சேர்த்ததுக்கப்புறம் சேர்ப்போம். நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அது சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு. இப்போது வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம மிக்சியை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போது இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்னால் நம்ம வதக்கி அரைச்சி தான் சேர்த்துப்போம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே ஸ்டவ்வில். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே மீடியம் ஃப்ளேமில் தான் ஸ்டவ் வச்சு பண்ணேன். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நான் இந்த கரண்டியால் 1.5 சேர்த்துருக்கேன். இது வந்து சின்னதாக தான் இருக்கும் பாருங்கள். சின்ன கரண்டியில் 1.5 சேர்த்துருக்கேன். இப்போது தயிர் ஊற்றி கிளறி விடுங்க. இப்போ வந்து எக் மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து ஒரு சிலர் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கூட சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பார்த்து எப்படி வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் 5 மிளகா போட்டேன்ல, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டோட 5 மிளகா போட்டு வதக்குனதே வந்து காரம் எனக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த பச்சை மிளகா போட்டது காரம் பத்தலை அப்படின்னா வந்து இப்போ வந்து பெப்பர் பவுடர் தூவி விட்டுக்கோங்க லைட்டாக. எனக்கு வந்து அந்த 5 பச்சை மிளகா போட்டதே காரம் கரெக்டாக இருக்குது. இப்போது இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம முட்டைலாம் சேர்த்தாச்சு. இது முட்டை சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். ஏன்னா வந்து அந்த முட்டைக்குள்ளே வந்து நம்ம மசாலா சேர்த்தோம்ல, இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு சேர்த்தது அந்த முட்டைக்குள்ளே வந்து ஏறும். அதனால ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வேகட்டும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளோட முட்டை நல்லா வெந்திருக்கு. ஆல்ரெடி வேக வச்சு வச்ச முட்டை தான் இருந்தாலும் அதுக்குள்ளே மசாலாலாம் நல்லா ஏறி இருக்கும் 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சதில். இப்போது நம்மளோட முட்டை மசாலா, Egg Masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Egg Masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு நான் இன்றைக்கி மத்தியானம் வந்து சாதத்துக்கு தான் இதை வச்சுருக்கேன். இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.